உலகிலேயே முதல்முறையாக 14 வயதுடைய இளம் பெண்களுக்கு புற்றுநோய் தடுப்பூசி இலவசமாக செலுத்தும் திட்டம் தமிழகத்தில் துவங்கப்பட உள்ளதாக திருவள்ளூர் அருகே துணை சுகாதார நல வாழ்வு மையத்தில் சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்டத்தினை தொடங்கி வைத்த பின் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருப்பாச்சூர் ஊராட்சியில் துணை சுகாதார நல வாழ்வு மையத்தில் சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்ட தொடக்க விழா மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. இந்த திட்டம் 27 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பூர், தருமபுரி, கோயம்புத்தூர், வேலூர், தேனி, தஞ்சாவூர், மதுரை, கரூர், திருவாரூர், திருச்சிராப்பள்ளி உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் விரிவாக்கம் தொடக்கத்தை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் ஆகியோர் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தனர். பின்னர் பேசிய அமைச்சர் சாமு நாசர், சமுதாய அளவிலான புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனை மையங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள சுகாதார நிலையங்களில் இலவசமாக புற்றுநோய் பரிசோதனைகள் நடைபெறும். இத்திட்டத்தினை பொதுமக்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரி திட்டங்களான மக்களை தேடி மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாட்டில் சிறப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக புற்றுநோயிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கின்ற வகையில் 27 கோடி ரூபாய் செலவில் சமூக அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்டம் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் போன்ற வேலை நாடுகளில் புற்றுநோய் கண்டறியும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது தமிழ்நாட்டிலும் துவங்கப்பட்டுள்ளது. மேலும் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையின் சார்பில் பொதுமக்களின் ஆரோக்கியம் பெறுகின்ற வகையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திட்டம் துவங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழகத்தில் முதல் முறையாக 372 கோடி நிதியில் காஞ்சிபுரத்தில் அறிஞர் அண்ணா புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்பட்டு வருவதாகவும், அந்த மையம் ஜூன் மாதம் இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் எனவும், இந்தியாவில் பொறுத்தவரை வாய் புற்றுநோய் பாதிப்பு சராசரியாக 1 லட்சம் ஆண்களுக்கு 25.5 வாய் புற்றுநோய் இருக்கிறது. பெண்கள் புற்றுநோயை பொறுத்தவரை மார்பக புற்றுநோய் சராசரியாக 1 லட்சம் பேரில் 10 பேருக்கு உள்ளது. கர்ப்பவாய் புற்றுநோய் 1 லட்சம் பேரில் 18.7 பேருக்கு உள்ளது. அதனால் புற்றுநோய் தொடக்கத்திலேயே கண்டறிந்து குணப்படுத்துவதற்காக கடந்த 2023ஆம் ஆண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதல் கட்டமாக ராணிப்பேட்டை, ஈரோடு, கன்னியாகுமரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் புற்றுநோய் கண்டறியும் திட்டத்தை தொடங்கி வைத்தார். அந்த 4 மாவட்டங்களிலும் 15 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு புற்றுநோய் பரிசோதனை செய்யப்பட்டதில் அதில் 359 பேருக்கு புற்றுநோய் ஆரம்பத்திலேயே கண்டறியப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டுள்ளனர். அந்த வகையில் 18 வயதிற்கு மேற்பட்டோர்களுக்கு வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், கர்ப்ப வாய் புற்றுநோய் கண்டறிவதற்காக 12 மாவட்டங்களில் புற்றுநோய் கண்டறியும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மாநில அளவில் 5 இடங்களில், மண்டல வாரியாக 5 இடங்களில் புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைப்பதற்கு 110 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. 12 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் புற்றுநோய் கண்டறியும் ஆராய்ச்சி மையம் அமைய உள்ளதாகவும், உலகிலேயே முதல் முறையாக 14 வயதுடைய இளம் பெண்களுக்கு புற்றுநோய் தடுப்பூசி தனியார் மருத்துவமனையில் செலுத்திக் கொண்டால் 4000 ரூபாய் செலவாகும். ஆனால் தமிழ்நாட்டில் இலவசமாக புற்றுநோய் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள 36 கோடி நிதி தமிழ்நாடு அரசு ஒதுக்கியுள்ளதாகவும், கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் இளம்பெண்கள் புற்றுநோய் தடுப்பூசி செலுத்தி திட்டத்தை முதல்வர் தொடங்கி வைக்க உள்ளதாகவும், 46 இடங்களில் 40 கோடி மதிப்பீட்டில் நடமாடும் புற்றுநோய் கண்டறியும் வாகனம் வீடுகளுக்கு சென்று பரிசோதனை செய்ய உள்ளதாகவும், விரைவில் அது தொடங்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள 8713 துணை சுகாதார நிலையங்களில் புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனை தொடங்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் புற்றுநோய் பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பதற்குரிய பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த ஆண்டு காஞ்சிபுரம் காரப்பேட்டையில் ஏற்கனவே கடந்த ஆண்டுகளில் நிதியினை தந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆராய்ச்சி மையம் உருவாக்கப்பட்டு வருகிற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அதற்கு மேலும் பல்வேறு வகையான அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளை வழங்குவதற்கும் பெரிய அளவில் அந்த ஆராய்ச்சி மையத்தை இந்தியாவில் ஏற்கனவே இருக்கிற டாடா கேன்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டை போல் தமிழ்நாட்டில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பெயரால் ஒரு புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் உருவாக்குவதற்கு இந்த ஆண்டும் 120 கோடி ரூபாய் நிதியை தந்து அது 372 கோடி ரூபாய் நிதியில் இன்றைக்கு மிகப்பெரிய மையம் ஒன்று கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் இறுதிக்கட்ட நிலையை அடைந்திருக்கிறது. வருகிற ஜூன் இறுதிக்குள் அந்த பணிகள் முடிவுற்று மக்களின் பயன்பாட்டிற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களால் கொண்டு வரப்படவிருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை புற்றுநோய் பாதிப்புகள் சராசரியாக 1 லட்சம் ஆண்களுக்கு 25.5 பேருக்கு வாய் புற்றுநோய் இருக்கிறது. பெண்களை பொறுத்தவரை மார்பக புற்றுநோய் 1 லட்சம் பேரில் 10 பேருக்கு இருக்கிறது. கருப்பை வாய் புற்றுநோய் 1 லட்சம் பேரில் 18.7 பேருக்கு இருக்கிறது. எனவே இந்த நிலையில் இந்த பாதிப்புக்குள்ளானவர்களை காப்பதற்குரிய வசதியாக புற்றுநோயை தொடக்க நிலைகளில் கண்டறிந்தால் காப்பாற்றிட முடியும் என்கின்ற வகையிலான விஞ்ஞானபூர்வமான அந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ஒரு 4 மாவட்டங்களில் பைலட் பேசிக் என்கின்ற வகையில் 2023 நவம்பர் திங்கள் 22ஆம் தேதி ஈரோட்டில் ஒரு திட்டத்தை தொடங்கினார்கள். ஈரோடு, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களில் இந்த பரிசோதனை முடிவுகள் மேற்கொண்டதில் 15 லட்சம் பேருக்கு அந்த பரிசோதனை முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த 15 லட்சம் பேரில் 351 பேருக்கு புதிதாக புற்றுநோய் பாதிப்புகள் இருப்பது கண்டறியப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர்கள் எல்லாம் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் 18 வயது நிரம்பிய ஆண் மற்றும் பெண்களுக்கு வாய்ப்புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் என்று இந்த 3 வகையான புற்றுநோய் பாதிப்புகளை கண்டறியும் பணி இன்றைக்கு 12 மாவட்டங்களில் இங்கிருந்து தொடங்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூரில் தொடங்கப்பட்டிருக்கிற இந்த புற்றுநோய் ஆராய்ச்சி என்பது கோவை, தர்மபுரி, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, தஞ்சாவூர், தேனி, திருச்சி, திருப்பூர் மற்றும் வேலூர் ஆகிய 12 மாவட்டங்களில் இங்கிருந்து தொடங்கப்படுகிறது. தொடக்க நிகழ்வில் மாண்புமிகு சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் அமைச்சர் திரு ஆவடி நாசர் அவர்களும், இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த மாவட்டத்தின் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், பெருமதிப்பிற்குரிய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் தலைமையில் இங்கே நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 12 மாவட்டங்களிலிருந்தும் அமைச்சர் TRB ராஜா உள்பட சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த மேயர், துணை மேயர், மக்கள் பிரதிநிதிகள் எல்லோருமே கலந்து கொண்டு இந்த 12 மாவட்டங்களிலும் இந்த புற்றுநோய் பரிசோதனைகள் பற்றிய இந்த பரிசோதனைகள் தொடக்க நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் காரப்பேட்டைக்கு 120 கோடி ரூபாயை தந்து அந்த மையத்தை 372 கோடி ரூபாய் செலவில் அமைக்கும் பணிக்கு உதவி இருப்பதோடு மட்டுமல்லாது இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் புதிதாக பல்வேறு அறிவிப்புகளை புற்றுநோய்க்காக அறிவித்திருக்கிறார்கள். 5 இடங்களில் ரீஜனல் கேன்சர் சென்டர்ஸ் உருவாக்குவதற்கு 110 கோடி ரூபாயை இன்றைக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். 5 ரீஜனல் சென்டர்ஸ், அது மட்டுமல்ல 12 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இது அமையவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உலகிலேயே முதன்முறையாக 14 வயது உள்ள இளம் பெண்களுக்கு HPV என்று சொல்லப்படுகிற புற்றுநோய் தடுப்பூசி மருந்து, தடுப்பூசி. இந்த தடுப்பூசியை பொறுத்தவரை தனியார் மருத்துவமனைகளில் போட்டுக்கொள்ள ரூபாய் 4000 வரை செலவாகும். ஆனால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இலவசமாக இந்த தடுப்பூசியை தமிழ்நாட்டில் தருவதற்கு முதல் கட்டமாக 36 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அதை ப்ரொக்யூர் செய்கிற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் இந்த HPV தடுப்பூசி திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கவிருக்கிறார்கள். இதோடு மட்டுமல்லாது ஒரு 46 இடங்களில் 46 நடமாடும் புற்றுநோய் கண்டறியும் வாகனங்கள் 40 கோடி ரூபாய் செலவில் முதல்வர் அறிவித்திருக்கிறார். மிக விரைவில் 46 இடங்களில் 40 கோடி மதிப்பீட்டில் வாகனங்கள் வரவிருக்கிறது. இந்த வாகனங்களை பொறுத்தவரை வீடுகளுக்கே தேடிச் சென்று புற்றுநோய் பரிசோதனைகளை செய்து புற்றுநோய் பாதிப்புள்ளவர்களை கண்டறியும் மகத்தான திட்டத்தை தொடங்கவிருக்கிறோம். இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற 8713 துணை சுகாதார நிலையங்களிலும் அவரவர்களுடைய வீட்டுக்கு அருகிலேயே இருக்கிற துணை சுகாதார நிலையங்களில் புற்றுநோய் பரிசோதனை மையங்கள் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. அந்த திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்தில் இருக்கிற திருப்பாச்சூர் பகுதியில் இன்றைக்கு தொடங்கி வைப்பதில் இந்த அரசு பெருமை கொள்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.